Hi hello welcome back to Shan and Abi Lifestyle. இன்றைக்கி சென்னையில் செம்ம மழை. இன்றைக்கி கார்த்திகை தீபம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தீபாவளிக்கு நோன்பு எடுக்காததுனால இன்றைக்கி அந்த நோன்பை எடுக்கிறோம். அதனால் பூஜை ரூம்லாம் அலங்காரம் பண்ணியாச்சு. நோன்பு சட்டிக்கு ரெடியாக இருக்குது. அத்தை அரிசி மாவு அரைச்சிட்டு வர போயிருந்தாங்க. ஸோ நம்ம சாம்பார்லாம் வச்சிடலான்னு சொல்லிட்டு காய்கறியெல்லாம் அரிஞ்சு வச்சாச்சு. அப்புறம் உளுந்து ஊற வச்சுருக்கோம் வடைக்கு. அப்புறம் நான் சாம்பார் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் பொரியலுக்கு உருளைக்கிழங்கு பட்டாணி ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் ரசமும் ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்புறம் அத்தை வந்தாங்க. இந்த தோரணம், வாழை இலை இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த தட்டை வடை செஞ்சுருந்தாங்க. இருபத்தி ஒரு கணக்கு நாங்கள் வச்சு செஞ்சுருக்கோம். இருபத்தி ஒரு தட்டை, இருபத்தி ஒரு அதிரசம் அந்த கணக்கில். அப்புறம் தட்டை ரெடி பண்ணியாச்சு. அத்தை ஜவ்வரிசி பாயாசம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பாகம் கிண்டிட்டு இருந்தாங்க. அப்புறம் இருபத்தி ஒரு பாக்கு, இருபத்தி ஒரு மஞ்சள், இருபத்தி ஒரு வெத்தலை, இருபத்தி ஒரு வாழைப்பழம் இந்த கணக்கில் நோம்பு சட்டியில் அடுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த பழம் இதெல்லாம் வச்ச பிறகு பூ, நோம்பு கயிறு, அப்புறம் தட்டை, அதிரசம் இந்த கவரில் வச்சுட்டு பூஜை ரூமில் வச்சுட்டாங்க. அப்புறம் அதிரசம் மட்டும்தான் நாங்கள் ரெடி பண்ணணும். அதுவும் ரெடி பண்ணுறதுக்கு பாகெல்லாம் கிண்டி ரெடியாக வச்சுருக்காங்க. அப்புறம் விநாயகரை கும்பிட்டுட்டு தீபாரத்தனை காட்டிட்டு அதிரசம் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் விநாயகருக்கு ஒரு அதிரசம் வச்சுட்டு அதுவும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இருபத்தி ஒரு அதிரசம் கணக்கு. லஞ்சும் ரெடியாக இருக்குது. ஆனால் கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் சாப்பிட்ணும். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கோவிலுக்கு போயாச்சு. கோவிலுக்கு போய் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து தீபம் ஏற்றணும். இன்றைக்கி கார்த்திகை தீபம் இல்லையா? ஸோ அதனால் தீபம்லாம் ரெடி பண்ணி ஏற்றியாச்சு. மூணு இலை போட்டு சாதம், மெதுவடை, ஜவ்வரிசி பாயாசம், உருளைக்கிழங்கு பொரியல், ரசம், அப்புறம் சாம்பார், முள்ளங்கி மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார், அதெல்லாம் இலையில போட்டுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. டிவிலையும் திருவண்ணாமலை தீபம் போயிட்டு இருந்தது. அப்புறம் நாங்களும் சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு அதிரசம் கையில் நோம்பு கையில் கட்டிட்டு அதிரசம் டேஸ்ட் பண்ணியாச்சு. அதிரசம் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இந்த தட்டை நம்ம வடமாலைக்கெல்லாம் செய்வோம்ல, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருந்தது இந்த தட்டை. வாழை இலை போட்டு சாப்பிட்டு இந்த டேவை நாங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதுதான் இன்றைக்கான ஸ்பெஷல். இன்னொரு விழாக்கில் பார்க்கலாம். டாட்டா, பாபாய்.